ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காஷ்மீருக்கு சிறப்பு தகுதியளிக்கும் அரசியல் சாசனத்தின் 370வது பிரிவு கடந்த 2019ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது. காஷ்மீர், லடாக் என இரண்டு யூனியன் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து 10 ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு காஷ்மீரில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்கிறது. 90 தொகுதிகள் கொண்ட காஷ்மீரில் 3 கட்டமாக தேர்தல் நடத்தப்படுகிறது. கடந்த 18ஆம் தேதி 24 தொகுதிகளில் முதல் கட்ட தேர்தல் நடந்தது. 25ஆம் தேதி 26 தொகுதிகளில் இரண்டாவது கட்ட தேர்தல் நடைபெற்றது. இந்நிலையில் 40 தொகுதிகளில் இன்று மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. காலை 7 மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை 6 மணி வரை நடைபெறுகிறது. வாக்குப்பதிவு தொடங்கியதும் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வத்துடன் வாக்களித்து வருகிறார்கள். வாக்குப்பதிவை முன்னிட்டு அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.